ஏண்டி தூங்குறப்ப கூட கழுத்துல செயின் மேல கையை வச்சே தூங்குற, ஏன் உன் செயின் எல்லாரும் ஆட்டை போட்டுருவாங்களா?
ஆமா, உன்னை மாதிரி ஆளுங்க தூங்கிட்டு இருக்கும் போது டக்குன்னு செயினை பறிச்சு இழுத்துட்டீங்கன்னா அப்புறம் என்ன பண்றது? இது ஆசையா எங்க அம்மா போட்டது, இதுல இருந்து பழக்கமாயிடுச்சு. ஏன் உனக்கு என்ன வந்துச்சு?
சொல்லணும்னு தோணுச்சு, அதான் கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
அங்காத்தால என்ன முக்கியமான விஷயம்?
அதாவது பப்பி இருக்கால,
ஆமா, உன் தோழி. உங்களுக்கு என்ன நல்லா தானே இருக்கா? புருஷன் கூட மூணு மாசம் முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு. எதுவும் ஹனிமூன் போறாங்களா? அதுக்காக தான் உன்கிட்ட காசு கேட்டு ஃபோன் பண்ணாளா?
உனக்கு எப்ப பார்த்தாலும் இதே தாண்டி பொழப்பு. அடுத்தவங்க கிட்ட காசு கொடுத்து ஏமாந்துருவேன், அது காசு கொடுத்துருவேன், இந்த ஆள் ஏமாத்துக்காரன், அதுக்காக தானே இப்படி பேசுற?
அதான் உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுதே. அதாவது அழுது கேட்டா கூட காசு எடுத்து கொடுத்துருவியே.
ஏண்டி காலங்காத்தால இதெல்லாம் பேசிட்டு இருக்க? அதெல்லாம் முன்ன, இப்பெல்லாம் மாணிக்கு எவ்வளவோ திருந்திட்டேன். நீயே என்கிட்ட நூறுரூவா கேட்டா கூட நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
நான் கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவேன். உன் தங்கச்சி உங்க அம்மாவும் கேட்டாங்கன்னா பணத்தை கத்த கத்தையா கொடுப்ப. உன்னை பத்தி தெரியாதா எனக்கு?
நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கடி, நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க, போதும்.
போதும்ல? சரி போ, நான் கொஞ்ச நேரம் தூங்கணும்.
தூங்கணுமா? இது நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வராங்க, நீ தான் சமைக்கணும்.
என்னையா சொல்ற? உங்க அம்மாக்கும் உனக்கும் என்னை பார்த்தா எப்படி தெரியுது? அன்னைக்கு யாராவது நம்ம வீட்டுல வந்து உங்க அப்பா பாக்குறேங்கிற பேர்ல அம்மா என்னைய சமைக்க சொல்றாங்க. அன்னைக்கு கட்டா கட்டியா அடுப்படியில இருக்க வேண்டிய நிலைமை எனக்கு ஆயிடுச்சு. உங்க அம்மா மாதிரி நீ சேர்ந்து ஆரம்பிச்சிட்டியா? உங்களுக்கு சமைக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும்ட்டு பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? வேலைக்காரி மாதிரியா? சொல்லு பாப்போம். இதுவே எங்க அம்மா இருந்திருந்தா என்னை இப்படி விட்டுருப்பாங்களா? இப்படிலாம் பேசுவீங்களா நீங்க? இல்ல எங்க அம்மா சும்மா விட்டுருக்க மாட்டாங்க, என்ன ஏதுன்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுவே அப்பா இருக்கிறதுனால எதுவும் பேச மாட்டேங்கிறாரு, அமைதியா போயிடுறாரு. உங்க அம்மாக்கும் அப்பாக்கும் பொழுதுனைக்கு ஜாலரா திட்டே இருக்கு. இதேதான் வேலை. இந்த கும்பல சேர்க்க ஆரம்பிச்சியா நீயும்? எல்லாம் என்னால சமைக்க முடியாது, வேணா கடையில வாங்கி கொடுத்துக்கோ.
ஏண்டி என்ன சொன்னேன் நானு? கெஸ்ட் வராங்க சமைக்கணும் தானே சொன்னேன், யாருன்னு நான் சொல்லவே இல்லையே.
இங்க பாரு, யாரா இருந்தாலும் என்னால சமைக்க முடியாது, என்னாலே முடியல. கை கால் எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன் வந்து அமுக்கி விடுவ? ஒன்னும் செய்யவும் மாட்டேன், கேட்கவும் மாட்டேன். தைலம் தேய்ச்சிட்டு படுக்க வேண்டியதாயிடுச்சு.
சொன்னீங்கன்னா தைல நல்லா தேய்ச்சி விட்டுருப்பேனே.
என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? எப்படி தெரியுது?
பொண்டாட்டி மாதிரி தெரியுது.
இதுக்கு நக்கல் நேண்டிக்கு மட்டும் குறைச்சல் இல்லையா? எல்லாம் பேசி என்ன நைஸ் பண்ணி மட்டும் நினைக்காத, ஒரு காலம் நடக்காது. ஆமா, அந்த விருந்தாளி வராங்க இந்த விருந்தாளி வராங்கன்னு சொல்லிட்டு என்னை யாராவது சமைக்க சொன்னீங்க வீட்டுல இருக்க மாட்டேன். மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு ஓடிடுவேன், பாத்துக்கோ.
நானே எப்பதான் போவேன்னு காத்துட்டு இருக்கேன். ஆனா இந்த வீட்டை விட்டு போக மாட்டேங்கிறியே. பெஃபிக்விக் மாதிரி இந்த வீட்லயே ஒட்டிட்டு இருக்க.
ரொம்ப ஆசைதான் உனக்கு வீட்டை விட்டு எங்க அம்மா வீட்டுக்கு ஒரேடியா போயிடணும், நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியா இருக்குன்னு நினைக்கிறியா? அது ஒரு காலமும் நடக்காது. கடைசி வரைக்கும் உனக்கு நான் தான், நடுவுல எந்த பொம்பளையும் வர முடியாது. வரதான் விட்டு வேணாம் நானு.
என் மூஞ்சியை பாரு, முகத்தை பாருடி.
ஏன் மூஞ்சிக்கு என்ன? என்ன நல்லா சிரிச்சிட்டு தானே இருக்க? ஓஹோ, இப்பதான் புரியுது எனக்கு. நீ ஆல்ரெடி உனக்கு பொண்ணு பாத்துட்டியா? நம்ம வீட்டுக்கு சாப்பிட வராங்களோ, அதுக்கு தான் நீ சமைக்க சொல்றியா? சரியா, இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்த அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு நான் பாட்டுக்கு எங்க வீட்டு பக்கம் கிளம்பிடுவேன். ஆமா பாத்துக்கோ.
என்ன சொல்ல வரேன்னு நல்லா தெரிஞ்சுக்கோ.
இருக்கிறப்ப என் அருமையெல்லாம் உனக்கு தெரியாது, இல்லாதப்பதான் உனக்கு என்னை பத்தி தெரியும். அப்பதான் உனக்கும் புரியும். நம்ம பொண்டாட்டி இருக்கிறப்ப நல்லா கவனிக்கலையே, இப்ப கஷ்டமா இருக்கே, என்ன பண்ண போறேன்னு அப்பதான் உனக்கு ஒவ்வொன்றா புரிய ஆரம்பிக்கும். அதனால பொண்டாட்டி எப்பவே நல்லா பாத்துக்கணும்னு நினைச்சுக்கோ.
அதனால
ஆமா அதான் சொல்றேன். இன்னமும் அம்மா அப்பான்னு அவங்க பின்னாடியே போகணும்னு நினைக்காத. இருக்கா பிள்ளைங்க இருக்கு, விட்டா வேற உலகம் எதுவும் கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு வாழு. விட்டுட்டு இந்த சின்ன வீடு வச்சுக்கிறது, குறுக்கு வீடு வச்சுக்கிறது வேலையெல்லாம் வச்சுக்கிட்ட வாழை ஒட்ட நரிக்கிறவேன். பாத்துக்கோ.
கல்யாணத்துக்கு அப்புறம் என் தலைமுடியே கொட்டி போச்சு. குறுக்க வீடு சந்து வீடுன்னு வச்சிருந்தேன்னா அவ்வளவுதான்.
உயிரோடவே வச்சிருக்க மாட்டேனே.
இதோட கொளுத்தி போடுவேன் உன்னைய.
பார்த்தாலே தெரியுது, அலே வெயில் மாதிரி சுட்டடிக்கிற. இன்னொரு வீடா?
வாயால கூட சொன்னேன் அவ்வளவுதான் உனக்கு. வாயிலே சூடு வச்சுவேன், அப்புறம் சாப்பிடவும் முடியாது. இந்த விஷயத்தை பத்தி ஏதாவது பேசு, அப்புறம் இருக்கு. இப்ப என்ன, யார் வரா கெஸ்ட்? ஒழுங்கா சொல்லு.
கெஸ்டா? இப்பயும் அவங்க வீட்டுக்காரும் நம்ம வீட்டுக்கு வராங்க.
இப்ப என்ன விசேஷம் நம்ம வீட்டுக்கு வரதுக்கு? கல்யாணம் ரெண்டு மூணு மாசம் ஆயிருச்சு. கறி விருந்து வைக்கணும்னு நினைக்கிறியா? அதெல்லாம் முடிச்சு பத்து நாளே கறி விருந்தெல்லாம் வைக்கணும். இப்பெல்லாம் வைக்க கூடாது. வந்தாங்கன்னா தண்ணி வேணா மோந்து கொடுக்குறேன்.
தண்ணி மோந்து கொடுத்து அனுப்பிடுவியா? ஏன் அவங்களுக்கு பிடிச்சதை நல்லா சமைச்சு போட மாட்டியா?
என்ன இதே தான் வேலையா வச்சிருக்க நீ? அப்பா பக்கம் தானே வராங்க, காப்பி தண்ணி வேணா போட்டு தரேன், மத்தபடி சமைக்கலாம் முடியாது என்னால.
என்னடி இப்படி சொல்ற?
உணர் பேசுறதே ஓ மனசு நோகடிக்க கூடாதுன்றதுக்காகத்தான், மத்தபடி எதுவும் கிடையாது. சரியா? வந்தாங்கன்னா டீ காபி போட்டு கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு என் ரூம்ல வந்து ரெஸ்ட் எடுத்துருவேன்.
உன் சந்தோஷமான விஷயம் சொல்ல வந்திருக்காங்க, அது சொன்னா மட்டும் போதுமா?
அடுத்த சந்தோஷமான விஷயம்
கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன சந்தோஷமான விஷயம் நடக்கும்?
என்ன நடக்கும்? அவ முழுகாம இருக்காளா?
அதான் உன் வாயிலே சொல்லிட்டே. ஆமா, அவ மாசமா தான் இருக்கா.
என்னையா சொல்ற? உண்மையாவா? ஆனா ஏதோ வாய்க்கு போற மாதிரி ஏதோ பேசினேன்.
ஏன் இப்படி வாய் ஆன்னு பொளக்குற? ஏன் இந்த விஷயத்தை கேட்டு உனக்கு சந்தோஷம் இல்லையா?
சந்தோஷம் தான், ஆனா இதை எதிர்பார்க்கவே இல்லை. நான் எப்படியா இருந்தாலும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும்னு நினைச்சேன். கல்யாணம் ரெண்டு மாசத்துலயே நல்ல நியூஸ் சொல்லிட்டாலே.
போதும், வாயை மூடு.
என்ன இப்ப மனசுல உள்ளதை சொன்னேன், அதான் போய் இப்படி கோவப்படுற?
அதுக்கு தான் சொல்றேன். எனக்கு பப்பி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயம்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷம், சரி வீட்டுக்கு வாங்க வந்து சாப்பிட்டு போவீங்க அப்படின்னு சொன்னேன்.
நீ கேட்காம எல்லா விஷயத்தையும் நீயே பண்ணிக்கிற அப்படித்தானே? இப்ப மட்டும் எதுக்கு சொல்ற நீ? எனக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கூட சொல்லல, இப்படிக்கா அப்படிக்கான்ட்டு. இல்ல உங்க மாமியார் தான் ஃபோன் பண்ணாங்களா? கல்யாணத்துக்கு சேலை எடுக்கணும் அது எடுக்கணும்ட்டு, அதுக்கு மட்டும் நான் வேணும். அப்படி நல்ல விஷயம் கேட்கும் போது இந்த புஷ்பா வேணாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க ஃபோன் பண்ணி, அப்படித்தானே? வரவங்களுக்கு நான் சாப்பாடு ஆக்கி போகணும்னு நினைக்கிறேன். சொல்லியா?
நேர்ல வந்து கூட உங்ககிட்ட சொல்லலாம். பெரிய விஷயமா எடுத்து சண்டை போடாத புஷ்பா.
அப்ப எதுக்கு உன்கிட்ட மட்டும் சொன்னா?
சந்தோஷத்தை பகிர்றதுக்கு யாரும் இல்லைல்ல. தம்பி இருக்கா, அக்கா தங்கச்சி இருக்காங்களா, இல்ல அம்மா அப்பா தான் யாரும் இருக்காங்களா? யாரும் இல்லாத புள்ள தானே, நம்ம தான் கல்யாணம் பண்ணி வச்சோம். சரி என்கிட்ட சொல்லலாம்னு தோணிருக்கோம் அவளுக்கு. ஒன்றும் தப்பு இல்லையே.
அப்ப இல்ல, இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை.
பண்ணி உன்கிட்ட சொன்னா மட்டும் அப்படியே வாய்க்கலையே வாமா போமான்னு சொல்லி சந்தோஷப்படுவியா? எதுவும் இல்லைல சொல்லியிருக்கா, அது உனக்கு பொறுக்கல, அதனால அப்படி பொங்கி எழுற.
பொங்கி இலையில ஒன்றும் இல்லை.
சரி சரி, அதுக்கு தான் சாப்பாடு செய்ய சொல்லியிருக்கேன். சாப்பாடு, குழம்பு, ரசம் எல்லாமே செஞ்சு வச்சிரு. வடை பாயசத்தோட செஞ்சு வச்சிரு. கேசரி செஞ்சு வச்சிரு.
கேசரியா? ஆ செஞ்சிடறேன். சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், மோர், வடை, பால் பாயசம், கேசரி எல்லாம் செஞ்சிடறேன். உங்களுக்கு பிடிச்ச பைனாப்பிள் கேசரி செஞ்சுட்டுமா?
மரமண்ட மரமண்ட, இந்த புள்ளி இப்பதான் மாசமா இருக்கு, போய் பைனாப்பிள் கேசரியா செஞ்சு கொடுப்ப? நார்மல் கேசரி செய்டி பா, உன்னை செய்ய விட்டா அவ்வளவுதான் உங்களுக்கு, அதே முடிச்சிருவ நீ.
இல்லையா, எனக்கு தெரியாது, அதுக்கு தான் உன்கிட்ட கேட்டேன்.
ஒன்னும் தெரியாது எப்பா, கையை வச்சா கூட கடிக்க தெரியாது, சின்ன பப்பா நீ.
ஆமா, சின்ன பப்பா தான் நான். இப்போ என்ன அதுக்கு?
மதியானம் சாப்பிட வராங்க, எப்படியாவது நல்லபடியா சமைச்சிடு சொல்றதுக்காக தான் உங்ககிட்ட நான் இவ்வளவு நேரமா போராடிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் நல்லபடியா சமைச்சிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. பிள்ளைக்கு யாரும் இல்லை, என்னை வர அக்கா அக்கா நல்லபடியா கூப்பிடுது.
நீ சொன்ன வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
சரி சரி, நான் அப்படியே
நான் சொல்லிட்டே முகத்தை சிரிப்பை காமிக்கிற, என்ன வேணும் உனக்கு?
இல்லை, உங்க அம்மாவும் அப்பாவும் இல்லை, உங்க அம்மாவையும் அப்பாவையும் தம்பி வீட்டிலே விட்டுட்டு வந்துடுவேன்.
என்ன?
இனிமேல் முன்ன மாதிரி நம்மளும் சண்டை போடாம சந்தோஷமா இருக்கலாம்ல. இருக்கிறனால தான் நம்ம ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை வருது, எதுவுமே தனியாக பேசிக்க கூட முடியல.
இப்ப என்ன பண்றோமா?
அதனால முன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லைல்ல. சொல்றேன், அதான் சொல்றேன், நான் சொல்ற மாதிரி ரெண்டு பேர்த்தையும் உன் தம்பி வீட்டிலே விட்டு வந்துடுவேன். என்ன சொல்ற? அப்புறம் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். அப்படி இரு இப்படி இரு, வரவங்களுக்குலாம் சமைச்சு போடு, நான் வேணா சொல்லு, எல்லாமே நான் உனக்காக நான் செய்வேன். நான் உன் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கேன், நீ தான் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. உன்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லியும் இங்க உங்க அம்மாவை கூட்டிட்டு வராத வேண்டான்னு சொல்லியும் இங்கே கூட்டிட்டு வந்துட்ட. ஏதோ பத்து நாளைக்கு இங்கே தங்கிட்டாங்களே, பத்தாதா போய் உன் தம்பி வீட்டிலே விட்டு வந்துருவேன். நான் சொல்றேன் நீயும்.
ம்
ஏய்யா தள்ளி போயிட்ட? உன்கிட்ட ஆசையா பேசணும் தானே வந்தேன், ஏன் நான் பேசுறது பிடிக்கலையா?
விளங்கிருச்சு. காலையில பல்லு கூட விளக்காம இப்படியா பேசுவ? வீட்டுல வந்துடாத, ஒரே வாழடிக்குது. இதுல எங்க அம்மா அப்பாவை இங்க இருக்கக்கூடாது, தனியா அனுப்பணுமா நானு?
நீ அனுப்ப சொல்லல, உன் தம்பி வீட்டுக்கு தான் அனுப்ப சொல்றேன்.
போதுண்டி போதும், டிராமாலாம் நான் நிறைய பார்த்தாச்சு. மே நான் முடிவு பண்றதான் எல்லாமே. இங்க சொல்றதெல்லாம் எதுவுமே நான் கேட்கவும் மாட்டேன், செய்யவும் மாட்டேன். ஞாபகம் வச்சுக்கோ. அம்மா அப்பா இங்கதான் இருப்பாங்க, நான் தான் பாத்துக்குவேன். மருமகிற முறையில நீ தான் நல்லபடியா பாத்துக்கணும். அதை விட்டுட்டு எங்க அப்பா அம்மாவை வெளியே எங்கேயாவது அனுப்பணும்னு நினைச்ச அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஆமா,
கொஞ்சம் கூட மாறலையா நீ? இப்படி எடுத்து சொன்னாலும் அதே நிலைமையில தான் இருக்க. முன்னாடி ஆசையா சொல்றாளே, கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்போன்னு மனசுல கேக்குதா? என்னதான் உங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்களோ தெரியல. அம்மா அப்பாவை கைக்குள்ளாரே போட்டு வச்சுக்கணும் நானே. குட்டி பிள்ளைங்க இருக்கே, அவன் நல்லபடியா பாத்துக்கணும் மட்டும் நினைச்சிடாத.
எதுவுமே நான் செஞ்சதே இல்லையா? ஆக எதுவும் நான் வாங்கி கொடுத்தது இல்லையா? நம்ம வீடு கூட உனக்காக எல்லாம் கட்டினது தானே.
செஞ்சதான் இல்லைன்னு சொல்லல, நான் சொல்றதை மட்டும் கேட்க மாட்டேங்கிறியே. நல்லா புஷ்பா புஷ்பா என்னை சுத்தி சுத்தி வந்த, ஆனா இப்ப என்னை பார்த்தாலே உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னு தெரியல, ஏன் இப்படி மாறிட்ட?
நான் மாறலாம் இல்லடி, அப்படியே தான் இருக்கேன். நீ தான் ஏதோ மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு நீ தப்பா நினைக்கிற. மத்தபடி நல்லா பாத்துக்கணும் தான் நினைக்கிறேன், சரியா? அதே மாதிரிதான் எங்க அப்பா அம்மாவும் நல்லா இருக்கணும், நல்லபடியா பாத்துக்கணும். வரைக்கும் நான் சரியா அவங்கள கவனிச்சது இல்ல, எல்லாவது நல்லபடியா பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். நிம்மதியை நீ கெடுத்துறாத.
ம்
உங்க அப்பா அம்மா வந்தப்ப கூட பத்து நாள் இருபது நாள் தங்கிட்டு போனாங்களே, ஏதாவது நான் சொல்றேனா? இப்ப கூட உங்க அம்மா ஊருக்கு போயிட்டாங்க, உங்க அப்பா இங்க இருக்காரே, அம்மா தான் ஊருக்கு போயிட்டாங்களே, உங்க அப்பா எங்க இருக்காருன்னு ஏதாவது கேக்குறேனா? சரி மாமா ஆசைப்படுறாரு பொண்ணு வீட்டுல இருக்கணும்ட்டு நான் அங்கேயே விட்டுறேல, நீ நினைச்சு பாக்குறியா? உங்க அப்பா அம்மா வந்து தங்கணுமா இங்க? ஆனா என் அப்பா அம்மா இங்க வந்து தங்கக்கூடாதான், இருக்கக்கூடாதான். என்ன நியாயம்?
எதுவும் சொல்லலப்பா, உன் பிடிச்ச பிடிலே இரு.
என்கிட்ட வாக்குவாதம் பண்ணி அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அப்பாட்டே அப்பாட்டே கேட்டுட்டு அவங்க ரெண்டு பேருக்கு என்ன பிடிக்குமோ நல்லபடியா சமைச்சு கொடு, சரியா? அதை விட்டுட்டு வாக்குவாதம் பண்ணி என்னையும் அவங்களே பிரிக்கலாம் மட்டும் நினைச்ச அதான் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
மிருகமா மாறிடுவியோ?
ஆமா அப்படித்தான். போய் குளிக்கிறேன், அதுங்காட்டி சமைச்சு வச்சிரு.
இந்த மனுஷனை நம்பி எதுவும் செய்ய முடியாது. தோழியை வேற கூட்டிட்டு வந்து சாப்பாடு செய்யணுமா? நானு ஆள் சொல்றதை மட்டும் நான் கேட்கணுமா? சொல்றதை இவர் கேட்கவே மாட்டாரு. என்னதான் பண்றது, என்னதான் செய்யறதுன்னு தெரியல. போ, நாசுக்கா சொல்லி பார்த்தாச்சு, மாமனார் மாமியார் வெளியே துரத்தி விட்டுலான்ட்டு. கூட இருந்தாலும் மயங்க மாட்டேங்கிறானே, என்னதான் செய்யறது? இப்படிதான் பரவாயில்ல, என்னைக்காவது மாற்று பாதையில போயிருக்கா, அதே பாதையில தானே போவோம். அது மாதிரிதான் இருந்தாலும் அப்பதான் வேணும்னு துடிச்சிட்டு இருக்காரு. பாக்குற எத்தனை நாளைக்கு தான் இதே நடக்குதுன்னு. சொத்துல மட்டும் பங்கு வராம முடிச்சு எனக்கு. அதான் நானும் மனசியா இருக்க மாட்டேன்.
என்னம்மா இப்போ உடம்பு எப்படி இருக்கு, பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லப்பா.
மாத்திரெல்லாம் கரெக்டாக போடு சரியா? மாத்திரை தீர்ந்தாலும் சொல்லு, வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிடா.
சரிம்மா, நான் போய் படிக்கிறேன்.
ஆ சரிப்பா. டேய் ஆகாசு.
சொல்லுமா.
சாரிப்பா.
எதுக்கு சாரி கேட்குற?
உன்னை எவ்வளவோ வாட்டி திட்டிருக்கேன், அப்பா முன்னாடி எவ்வளவோ அடிச்சிருக்கேன். இப்போலாம் தெரியல, ஆனால் இப்போ நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போ நினச்சி என்னம்மா போகுது?
இல்லைப்பா, மனசே கேட்கல, ஏன்டா இப்படி பண்ணணும்னு தோணுது. சாரிப்பா.
சரிம்மா விடு, நான் எதுவும் நினச்சிக்கல. எதுக்கு நமக்குள்ளார சாரியெல்லாம் கேட்குற?
ஆ சரிப்பா.
நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
ஆ சொல்லுடா.
என்கிட்ட மன்னிப்பு கேட்டியே, அப்பாவை துரத்தி விட்டியே, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அவரை போய் கூட்டிட்டு வரணும்னு தோணலையா உனக்கு?
நினச்சேன், என்னடா இன்னும் ஆரம்பிக்கலையே, இதையே பேசிட்டு இருக்கான்னு நினச்சேன். ஆரம்பிச்சிட்டியா?
ஏமா இப்படி இருக்க? மேல மட்டும் பாசம் இருக்கு, அப்பா மேல உனக்கு பாசமே இல்லாம போயிடுச்சா? அப்பா கிட்ட பேசுனதெல்லாம் நடிப்பா? நாம இந்த வீட்டுக்காக தானா? வீட்டை உன் பேரை எழுதி வாங்குறதுக்காக தான் இப்பெல்லாம் நடிச்சியா நீ?
விடுடா, ஏதோ பண்ணிட்டேன்.
அம்மா இதை வேற சொல்லிக்கோ.
சரிடா விடுடா, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது மனசுக்குள்ளார, சாரி கேட்க தோணுது. ஆனா உங்க அப்பா கிட்ட நல்லா அப்படி இருக்க முடியல.
உன் அப்பாவே வீட்டுல ஆள் இல்ல, அப்பா கிட்ட பேசி என்ன ஆக போகுது? உன் மனநிலையை புரிஞ்சு எப்ப அப்பா போய் கூட்டிட்டு வரியோ அப்பதான் உனக்கு நல்லதுமா. ஆமா சொல்லிட்டேன். அப்புறம் அப்பையும் அத்தாவும் பாவம்ல, எவ்வளவு நாளைக்கு தான் அதுவும் தனியா இருக்கும்.
அதை பத்திலாம் பேசாத, மேலதான் எனக்கு செம்ம கோவமா இருக்கு.
அப்பத்தா மேல உனக்கு என்ன கோவம்? இந்த வீடு அப்பத்தா கூடாதுதான், அதான் அப்பா பேர்ல எழுதி வாங்கிருச்சு. அடுத்து நீ எழுதி வாங்கிட்ட. எல்லா தப்பும் நீ பண்ணிக்கிட்டு அப்பத்தா மேல என்னம்மா கோவம்?
சரி விடுடா, போய் படி போ.
பாத்தியா, சொன்ன உடனே போய் படிங்கிற. இதுதாம்மா நீ எப்பதான் நீ திருந்த போறியோ தெரியல. அப்படியா திருந்தி அப்பாவும் அப்பத்தாவும் நம்ம வீட்டுல இருந்தாதான் உன்ன மாதிரியே சந்தோஷமும் நம்ம வீட்டுல இருக்கும். நீ நானும் இந்த வீட்டுல இருக்குன்னு நினைக்கிறதுலாம் ரொம்ப தப்புமா, புரிஞ்சுக்கோ. சரி நான் போய் படிக்கிறேன்.
நம்ம வயிற்றுல வளர்ந்த பிள்ளைக்கு இவ்வளோ அறிவு இருக்கு, அப்பா மேல பாசம் வச்சு அப்பை மேல பாசம் வச்சு இப்படிலாம் பேசுறான். நம்ம மட்டும் எப்படி இருக்கோம்? என்ன ஆச்சு நமக்கு மட்டும்? சொல்ற மாதிரி காசு பணம் சொத்துக்குன்னு ஆசைப்பட்டு நம்மளும் இருந்துட்டோமா? இல்லையே, நம்மளும் இப்படி இருக்கக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு சரி வரும், இல்லைன்னா போய் உங்க அப்பாவையும் கூட்டிட்டு வந்துட வேண்டியதான். இல்லைன்னா அவங்க அப்பத்தாவும் இங்கே வந்துட்டோம் அதான் நானும் நினைக்கிறேன். ஆனா மனசுதான் ஏத்துக்க மாட்டேங்குது. நான் சொல்றதுன்னு தெரியல, எப்படி சொல்றதுன்னு தெரியல. சரி கொஞ்ச நாளைக்கு இப்படியே இருப்போம். அதுக்கப்புறம் தனியா இருக்கிறது நிறையா விஷயத்தை கற்றுக் கொடுக்கும், நிறைய யோசிக்க தோணும். அதுக்கப்புறம் என்னன்னு முடிவு பண்ணிக்கலாம், அப்பா வர சொல்றதா இல்லையான்ட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வணக்கங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாரும் நல்லபடியா இருக்கணும்னு நினைக்கிறேன். யாரும் அவங்க உடம்ப நல்லபடியா பாத்துக்கோங்க. அப்புறம் ஒரு விஷயம் சொல்லணும். அதனால இவ வீட்டுக்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்ல, உங்ககிட்ட பேசதான் இங்க வந்திருக்கேன். ஏன்னா புஷ்பானா புஷ்பானா அடங்காத ராட்சசி, வில்லி, மாமியாருக்கு மாமனாருக்கு யாருக்கு அடங்காதவ அப்படிலாம் நீங்க நினைக்கலாம். அதே தான் நானும் என் புருஷனை வீட்டை விட்டு துரத்தி விட்டேன், என் மாமியாரை துரத்தி விட்டேன் அப்படின்னு நீங்களும் நினைக்கலாம். வாழ்க்கையில எல்லாம் நல்லது கெட்டது எல்லாம் கலந்துதானே இருக்கு. அதுக்கு தாங்க நான் போடுற வீடியோக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்றீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப நன்றிங்க. அப்புறம் மகிசாலினி மதுரைங்கிற சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த பொண்ணு வீடியோ பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்றாங்க, இந்த பொண்ணுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோவை மேல் மேலும் நல்லபடியா வளரணும், நானும் நல்லபடியா வீடியோ போடணும். அதுக்காக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே பாய்ங்க. எல்லாரும் உடம்பு நல்லபடியா பாத்துக்கோங்க. வீட்டுக்காரு மாமனார் மாமியார் எல்லாத்தையும் நல்லபடியா பாத்துக்கோங்க. என்னடா நான் இப்படிப்பட்ட வீடியோ போறேனே ரொம்ப ராட்சசியா நினைக்காதீங்க.
எனக்கு கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுது. இன்னும் என் கூட தான் மாமனார் மாமியார் இருக்காங்க. கடைசி வரைக்கும் நல்லபடியா பார்த்துப்பேங்க. வீடியோல போறதுக்கு காரணம் சும்மா காமெடிக்காகவும் இருக்கும், சண்டைக்காகவும் இருக்கும். அதுக்கு தாங்க இப்படி போடுறது. மற்றபடி எல்லாமே கலந்து தானே வாழ்க்கை. அதாங்க. ஓகே பைங்க, see you, நன்றி, வணக்கம்.